அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அப்படி இப்போ நம்ம ஒழு செய்யறதுடைய முறைகள் ஏற்கனவே நம்ம ஃபரது சுன்னத்தெல்லாம் படித்தோம். சம்மர் கிளாஸாக இருக்கும், நம்ம அதை ஃபுல்லாக எல்லாமே கவர் பண்ண முடியல, நம்ம அளவாக போகிறோங்காட்டி. ஒழுவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, ஒழுங்கிறது இப்போ தொழுகைக்குன்னா ஒழு செஞ்சுட்டு போகணுங்கிறது மட்டும் தானே தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் ஒழுங்கிறது பெரிய நன்மை உள்ள ஒரு ப்ராட் டாபிக் இஸ்லாமிய ஷரியத்துல. இஸ்லாமிய ஷரியத்துல சுத்தம் செய்யக்கூடிய முறைகள் ஏறத்தாழ ஒரு அஞ்சு முறை இருக்கு. இஸ்திப்ரா, இஸ்திஞ்சா, ஒழு, குளிப்பு, தயமும் அப்படின்னு ஏறத்தாழ அஞ்சு இருக்கு. எல்லாத்துக்கும் தெரியும். இஸ்திப்ரா இஸ்திஞ்சா நம்ம படிச்சோம்ல. பாத்ரூம் போயிட்டு கழுவக்கூடிய முறைகள்ல முதல் ரெண்டு முறைகள் என்னது? இஸ்திப்ரா, இஸ்திஞ்சா. இஸ்திப்ராங்கிறது அந்த கழிவு வரக்கூடிய பாதையிலிருந்து அதை முழுமையா வெளியேற்றதுக்கு பேர் இஸ்திப்ரா. வந்ததுக்கு அப்புறம் நம்ம உடல்ல ஒட்டி இருக்கிற நஜீஸை அதை அப்பாற்படுத்துறதுக்கு பேர் இஸ்திஞ்சான்னு சொன்னோம். அதை நம்ம சொல்லியிருக்கிறோம். ரெண்டையும் செய்யணும். அதுக்கு அடுத்தது என்னன்னா ஒழு செய்யறது. ஒழு செய்யறதுனா நமக்கு நிறைய நன்மைகள் இருக்கு. இந்த துனியாவுல நிறைய இருக்கு. அதுல குறிப்பா ரெண்டு தம்பி தெரிஞ்சுக்கலாமா? தெரிஞ்சுட்டு அப்புறம் நம்ம பிராக்டிக்கல் போலாம். ஆஹ் என்ன அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒழு செய்யறதுல பிரதான நன்மை நம்ம பாவங்கள் எல்லாம் இல்லாம போயிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றப்ப ஒழு ஒருத்த முறையா செஞ்சான்னா அந்த ஒழுவுடைய தண்ணி சொட்டுது பாத்தீங்களா, அந்த சொட்டுற மாதிரி அவனுடைய பாவங்கள்லாம் சொட்டி போயிரும்னு இருக்கு. முஸ்லிம், இது புகாரி முஸ்லிம் ரெண்டுலயுமே இருக்கு. முஸ்லிம் ஷரீஃப்ல ஒருத்தர் முகம் கழுவுறப்ப கண்ணின் மூலியமா பார்த்த பாவங்கள் இல்லாம போயிரும், கை கழுவுறப்ப கையின் மூலியமா பார்த்த பாவங்கள் இல்லாம போயிரும். முஸ்லிம் ஷரீஃப்ல இருக்கு. துனியாவில இது ஒண்ணு. இன்னொன்னு, நம்ம செய்யக்கூடிய வேற சில அமல்களுடைய நன்மையை இந்த ஒழுங்கிறது அதிகப்படுத்தி கொடுக்கும். என்ன அப்படின்னா, ஒருத்தன் வீட்டுல ஒளி செஞ்சு போட்டு பள்ளிக்கு போனான்னா, பள்ளிவாசலுக்கு போனான்னா ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் நன்மை இருக்குன்னு சல்லாசன் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது ஒளி செய்யாம போனா கிடைக்காது. அந்த நன்மை வாங்கி தர்றது என்னது? ஒழு. இந்த உலகத்துல நாளை மறுமையில ஒரு முஹஜ்ஜலின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம ஒழு யார் அதிகமா செஞ்சுட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பொலிவு ஒண்ணு கிடைக்குமாமா. என்ன கிடைக்குமாமா? நர்கீஸ் ரகீஸ் பொலிவு. ஒரு நம்ம பார்த்த உடனே அப்படி அழகான முறையில தோட்டம் ஒளி செஞ்ச உறுப்பு ஒவ்வொன்றும் இருக்கும் ஹதீஸ் இருக்கு. ரெண்டாவது சலலாசம் திர்மிதி ஷரீஃப் முஸ்லீம் நிறைய ஹதீஸ் கிதாப்ல இருக்கு. ஒளி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த துவா நம்ம சொல்லி தருவோம்ல, அந்த துவாவை யார் முறையா அழகான முறையில் ஒளி செஞ்சுட்டு ஓடுறா ஓதுறாங்களோ சோனத்துடைய சபாத்த அபுவாப் எட்டு கதவும் அவங்களுக்காக திறக்கப்படும். எந்த கதவு விரும்பணும் போய்க்கலாம். அப்ப சொர்க்கத்தை வாங்கி தர அளவுக்கு ஒழு சிறந்தது அப்படின்னு நிறைய இருக்கு. ஆனா அது இந்த ஹதீஸ் எல்லாமே பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதிகமான வார்த்தை அஹ்சன் அப்படிங்கிற வார்த்தை, மிக அழகிய முறையில ஒளி செய்யுது. அழகிய முறையிலனா நம்ம அது சலவாசனம் எப்படி எல்லாம் கத்துக் கொடுத்தாங்களோ எல்லா சுண்ணத்தையும் கரெக்டா முறையில ஃபாலோ பண்ணி செய்யறது தானே. அப்ப நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுட்டு அப்புறம் ஒளி செய்யணும் இல்லையா? நம்ம நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒளி செய்யறது வந்துட்டு எது எதுக்கெல்லாம் ஃபரலு?
தொழுகிறதுக்கு, குர்ஆனை தொடுவதற்கு, அதே மாதிரி ச- திலாவத்துடைய சஜ்தா செய்வதற்கெல்லாம் ஒழு செய்யறது ஃபரது. நம்ம குர்ஆன்ல ஆயத்துடைய வசனம் ஒரு சஜ்தாவுடைய ஆயத்து வரும்ல, அதுக்கு சஜ்தா செய்யணும். நம்ம அந்த ஆயத்து மனப்பாடம் நம்மளால ஓதணும், சஜ்தா கடமையாயிருச்சு. ஆனா சஜ்தா செய்யணும்னா ஒழு வேணும். அதே மாதிரி தவாஃப், காபாவை தவாஃப் வர்றதுக்கு ஒழு செய்யறது வாஜிபு. இன்னும் நம்ம கோபம் வர்றப்ப ஒழு செய்யறது, தூங்குறப்ப ஒழு செய்யறது, இதெல்லாம் சுன்னத்து முஸ்தஹப் அப்படின்னு நிறைய கேட்டகரியில் இருக்கும். அதுக்கெல்லாம் செய்யறது இருக்குங்களா? இப்ப இந்த ஒழுவுல இந்த நாலு விஷயங்கள் அப்படி zoom பண்ணுங்க, தெரியுது. இந்த நாலு விஷயம் ஃபரது. இது வந்து ஹின்ஸ் வேர்டு தான். So, உங்களுக்கு புரிய இருக்கா சொல்லியிருக்கோம். இது டெவலப்பிங் நம்ம உங்க நோட்ல எழுதியிருக்கீங்க. முகம் அப்படின்னா முகம் கழுகுவது. முகம்ங்கிறது என்ன எங்க காட்டுங்க? இந்த இந்த நெத்தி முடி முளைக்கிற இடத்துல இருந்து இந்த தொண்டைக்குழி வரை உள்ள பகுதி, இந்த ரெண்டு காதை சேனை வரை உள்ள பகுதி முழுக்க எல்லா இடத்துலயுமே தண்ணி படணும். ஏதாவது ஒண்ணு படலைன்னா ஒழுகக்கூடாது. First point. ரெண்டாவது கை முழங்கை அப்படின்னா இரு கைகளையும் முழங்கை மொழி உட்பட, இதுதான் முழங்கை மொழி, இது உட்பட கழுவணும் ரெண்டு கையிலையுமே. தலை நான்கில் ஒரு மசகு அப்படின்னா தலையில மொத்த தலையில நாலுல ஒரு பங்காவது கண்டிப்பா மசகு செஞ்சிருக்கணும். கால் இரு கரண்டை வரை, காலை கரண்டைங்கால், இதுதான் இந்த கண்டை மொழி, இந்த க- கண்டை கால் வரை தண்ணி கண்டிப்பா கழுவி இருக்கணும். இந்த நாலுல ஏதாவது ஒண்ணு விடுபட்டுச்சுன்னா தொழுக கூடாது, ஒழுகக்கூடாது. இப்போ ஒருத்தர் நல்லா தொழுதுட்டார், அவர் இமாமா இருந்தார், தொழுது ஓட்டு வந்து பார்த்தாரு, இந்த கை இந்த இடத்துல படல தண்ணி, அவரு ஏதோ கை மடக்கி இருந்தாரு அல்லது ஏதாவது ஸ்டிக்கர் ஒட்டி இருந்துச்சு அங்க படலன்னு தெரியுது. அவர் என்ன செய்யணும்? அவருக்கு ஒழுகக்கூடாது. அவர் பின்னாடி யார் யாரெல்லாம் தொழுதாங்களோ அவங்களெல்லாம் திரும்ப தொழ வச்சு சொல்லணும். புரியுது இல்லையா? அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒழுவின் சுன்னத்துகள்னா இது ரசூல் ஸல்லல்லாஹு தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தது. இதை செஞ்சோம்னா நன்மை கூட, வேணுமென்னே விடக்கூடாது. இதை விட்டோம்னா தப்பு. ஓகேங்களா? என்னென்ன அப்படின்னா முதல்ல நீயத்து, ஆஹ், ஒழு எதுக்காக அல்லாஹ்வுடைய குர்பத்துக்காக செய்கிறேன் அப்படிங்கிற நீயத்து. ரெண்டாவது பிஸ்மில்லா. மூணு அப்படியே பசங்க இது இதை இதவே ஃபாலோ பண்ணுங்க. மூணாவது மிஸ்வாக்கு செய்வது, இரு மணிக்கட்டு வரை கழுகுவது, வாய் கொப்பளிப்பது, நாசிக்கு நீர் செலுத்துவது, இ- அடர்ந்த தாடியை கோதி கழுகுவது, கைகால் விரல்களை கோதி கழுகுவது. ஏன்னா விரல்கள் கோதுதல் மட்டும் போட்டிருக்கோம், உங்களுக்கு ஜஸ்ட் விளங்கணுங்கிறதுக்காக. நோட்ல நம்ம ஏற்கனவே எக்ஸ்டெண்டா எழுதி போட்டோம். இதெல்லாம் சிந்தசிபியான்ல இருக்கக்கூடிய வாசக முறை. இரண்டு விரல்களை கைகால் விரல்களை கோதி கழுகுவது, ஒவ்வொரு உறுப்பையும் மூன்று முறை கழுகுவது, தலை முழுவதும் ஒரு முறை மசகு செய்வது, காது இரு காதுகளை மசகு செய்வது, தர்த்தீப் வரிசை முறையாக செய்வதுன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, முதல் முகம், அப்புறம் கை, அதுக்கப்புறம் தலை மசகு, அதுக்கப்புறம் கால். இந்த தர்த்தீப் முறைப்படி செய்யறது சுன்னத்து. அதுக்கப்புறம் தொடர்படியாக இடைவிடாம, ஏன்னா ஒரு ஒழு செஞ்சுட்டே இருக்கிறது, யாராவது ஒருத்தர் பேசினா நம்ம உட்கார்ந்து பேசிக்கிறது, அப்புறம் போய் அடுத்த உறுப்பு செய்யறது. முதல்ல க- முகமும் கையும் கழுவிட்டார், அப்புறம் ஒரு போன் வந்துச்சு, ஒரு அரை மணி நேரம் போன் பேசிட்டு அப்புறம் போய் செய்யறாரு. இப்படி செய்யலாமா? இப்படி செய்யாமல் இருப்பது தொடர்ந்து, அதை செய்யாமல் தொடர்ந்து ஒழு செய்யறது சுன்னத்து. ஒருவேளை அப்படி செஞ்சாலும் ஒழு கூடும் ஹனஃபி மதுஹப்ல. ஓகேங்களா? தெரிஞ்சுக்கிறோம். இது இது வந்துட்டு ஒழுவை முறிக்கும் செயல்கள். இதென்னா முன்பின் துவாரங்களில் ஏதேனும் வெளியேறினால், காத்து வெளியேறதை மட்டும்தான் சொல்லுவோம். காத்து சில நேரங்கள்ல ஆஹ் சிறுநீர் வரலாம், வேற எந்த விதமான பொருளாக இருந்தாலும் முன்பின் துவாரங்களை வந்தா ஒழு முறிஞ்சிரும். அதே மாதிரி உடம்புல புண்ணு இருக்குது, ஏதாவது ஒண்ணு ரத்தம், சீழ், சலம் ஆகியவை வெளி வந்து வலிந்தால் ஒழு முடிஞ்சிடும். வெளி வந்தா மட்டும் முடியாது. ரத்தம், சீழ், சலம்னு உங்களுக்கு ஜஸ்ட் ஞாபகம் வைக்கிறதுக்காக போட்டிருக்கோம். ஹின்ஸ் இது நோட்ல டெவலப். வெளி வந்து வலிந்தால் தான், வெளி வந்து அங்க நின்னா ஒழு முடியாது. ரெண்டாவது வாயில ரத்தம் வருது, அந்த ரத்தம் எச்சியின் அளவோ அதை விட அதிகமாகவோ கலந்துட்டா ஒழு முறிஞ்சிரும். அதுக்கப்புறம் சாய்ந்து உறக்கம், முதுகுல சாஞ்சு தூண்ல ஏதோ ஒண்ணு சாஞ்சு நம்ம தூங்கினோம்னா ஒழு முறிஞ்சிரும். மயக்கம் போட்டா ஒழு முறிஞ்சிரும். போதை வந்த போதை எந்த கைண்ட் ஆஃப் போதை இருந்தாலும் சரி ஒழு முறிஞ்சிரும். அப்புறம் தொழுகையில தக்பீர் இருந்ததுக்கு அப்புறம் வெடிச்சிரிப்பு, வெடிச்சிரிப்புனா என்ன, கக்க கக்கன்னு பக்கத்துல இருக்கும் கேட்கிற அளவுக்கு சத்தமா சிரிக்கிறது, அதுவும் ஒழுவை முறிக்கும். இந்த விஷயங்கள் ஒழுவை முறிக்கும். நம்ம சம்மர் கிளாஸ் இதை மட்டும் இது தர்றோம். இன்னும் ஒழுவுல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுல ஏதாவது ஒண்ணு நம்ம விட்டோம்னா ஒழுக்கூடாது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன முறை என்ன, யார் ஒருத்தர் அழகிய முறையில அஹ்சனல் உலு செஞ்சுட்டு செஞ்சு முடிச்சுட்டு அஷ்ஹது அல்லா அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வஜஅல்னி மினல் முத்தத்தஹிரீன். இந்த துவாவை யார் ஓதுறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்துடைய எட்டு கதவும் திறக்கப்படும் இல்லையா? ஓகேவா? இது இதுல யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருக்கா? இருக்கு. அப்ப நம்ம தொடர்ந்து ஒளி செய்யலாமா? அதே மாதிரி ஒளி செய்யறது தொழுகைக்கு மட்டுமல்ல, எப்பொழுதுமே ஒழுவோடு இருக்கிறது சுன்னத். ஓகேவா? இப்ப நான் உங்க நீங்க ஒளி செய்ய போறீங்க, நான் அதை கரெக்டான முறையில் ஒவ்வொன்றையும் சொல்லி தர போறேன், நீங்க அதை பார்த்து சரி பண்ண போறீங்க. ஓகேங்களா? ஆ செய்யலாமா? ஓகே, கேமரா சேஞ்ச் பண்ணுங்க, நீங்க வாங்க, கேமரா மாத்திக்கோங்க, வாங்க எந்திரிச்சு அப்படியே வாங்க, அப்படி அப்படியே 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 எடுத்துட்டு அதான். இப்ப தொழுகை எதுவும் தமிழ்ல புரிய இருக்க அதை சொல்லிக்கிறோம். சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய அல்லாஹ் ரசூலுடைய ஆணைக்கிணங்கி நான் ஒளி செய்கிறேன். இது மணிக்கட்டு வரை கழுவணும். நாங்கள் நான் முதல்ல செஞ்சு காட்டுறேன் பாருங்க.
Don't talk, live போயிட்டு இருக்கு. அல்லாஹ் ஆனா நான் செய்யும்போது என்னை மட்டும் காட்டுங்க, அப்புறம் நான் வர்றேன். அல்லாஹ்வே இருங்க இருங்க. நான் கிபிலாக்கு வேற திசையில உட்காந்துருக்காம உங்களுக்கு கத்துக் கொடுக்கறதுக்காக கிபிலா முன்னுக்கு இது பண்றதுதான் சுன்னத்து. அதே மாதிரி ஒழுவுல மக்ரூஹெல்லாம் இருக்கு. இப்ப படபடன்னு மூஞ்சில அடிச்சுக்கிறது மக்ரூஹு, ஆஹ் இந்த மாதிரி மக்ரூஹான சில விஷயங்களும் இருக்கு. ஓகேவா? இங்க வருங்க, கண்ணாடி கட்டியாச்சா? முதல்ல ரெண்டு கையையும் இங்க வரு, இந்த கையில இங்க கையை கோதணும்ல, இங்க வரு, இந்த அஞ்சு நாலு விரல் இந்த விரலுக்குள்ள தெரியுதா? கட்ட விரல் இந்த இது, அடுத்தடுத்து இது, எல்லா விரலையும் கோதணும். ஓகேவா? கோதுங்க. அதுதான். ஆஹ் அப்படி இல்ல, உள்ள இப்படி இல்ல, இந்த வெளியே வெளிப்பகுதி. ஏன்னா ஆ ஆ ரைட், கோதுங்க. சூப்பர் சூப்பர். ஆ கொஞ்சம் அவ அங்க அங்கே கட்டு. கோதிட்டீங்களா? இப்ப கை விரல கோதியாச்சு. மூணு தடவை கழுவி, ஒவ்வொரு உறுப்பு மூணு தடவை கழுவணும்ல, கழுவிட்டோமா? அடுத்தது சரிங்களா? ரெண்டாவது என்ன? ஆஹ் அந்த குச்சி எடுத்துடுவோம், அவங்க இருக்கு அந்த சின்ன குச்சி பறிச்சு இல்ல. ரெண்டாவது என்ன? வாய் குப்பிளிக்கணுங்களா? வாய் புள்ளி ஃபர்ஸ்ட் பிஸ்மில்லா, ஃபர்ஸ்ட் பிஸ்மில்லா சொன்னீங்களா? பிஸ்மில்லா சொல்ல நீயத்து முடிச்சதுக்கு அப்புறம் பிஸ்மில்லா. இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சிருவோம். நீயத்து சொல்லிக்கோங்க. நீயத்து அல்லாஹ்வுடைய தக்கர்ருப் நெருக்கத்தை வேண்டி அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு ஒழு செய்கிறேன். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி மறுபடியும் மணிக்கட்டு வரையும் கழுவுங்க. மணிக்கட்டு வரை இப்படி கையை கோது, மணிக்கட்டு வரை கையை கோது, ரெண்டு நடந்துருச்சு. ஓகேவா? அங்க அங்க பசங்க அடிக்கும். இப்ப அடுத்தது வாய் கூப்பிடணும். ஒரு கை நிறைய தண்ணி அள்ளி வேறு ம் வாய் கரகர தொண்டை தொண்டையினுடைய ஆரம்ப பகுதி வரைக்கும். ஏன்னா அங்கெல்லாம் ஏதாவது சாப்பிட்டு கிப்பிட்டு அழுக்கு இருக்கும், அதெல்லாம் அதுக்கு முன்பு மிஸ்வாக்கு செய்யணும். நம்ம ஜஸ்ட் இது சாப்பிட்டு வந்தாங்க இது செஞ்சு மிஸ்வாக்கு மிஸ்வாக் குச்சி இருக்குது, அந்த குச்சியில செய்யலாம். குச்சியில வந்து இது நம்ம ஊர்ல கிடைக்கிற வேப்ப குச்சி, இந்த மாதிரி குச்சி வரல கூட செய்யலாம். ஏ கடவை போல லேசா கடிச்சு இது செய்யலாம். இந்த அப்படி ஆள் ஆளுக்கு ஒண்ணு எடுங்க. இரு இரு ஆ அப்படியே ஆளு. ஏறுங்க. மிஸ்வாக்கு பல்ல உங்க பல்லு எவ்வளவு அழுக்கு இருக்கு அந்த அளவுக்கு, இது அளவுலாம் இல்ல. ஆ ஆ ஓகேவா? பல்லு நல்லா ஒரு கடி கடிச்சீங்கன்னா மெலிசாயிரும். சரிதான், அவ்வளவுதான். இவரு அந்த குச்சி கழுவி வச்சு விட்டுருங்க. அப்புறம் வாய் நீயத்து பண்ணிட்டோம், பிஸ்மில்லா சொல்லிட்டோம், மிஸ்வாக்கு செஞ்சுட்டோம், அது வாய் கொப்பளிச்சிட்டோம். ரைட்டா? மூணு தடவை குப்பிச்சாச்சுல, கொப்பளிச்சாச்சு. இப்ப அடுத்தது ஆஹ் நாசிக்கு தண்ணீர் செலுத்தணும். இங்க வருங்க, ஒரு கருத்து மூக்கு இருக்குல்ல, மூக்குக்குள்ள தண்ணி போகணும். மூக்கு வெளியே மட்டும் இப்படி தடவக்கூடாது. ஏன்னா உள்ள வந்து ஏதாவது நஜீஸ் இருக்கும், ஏதாவது ஒண்ணு மாட்டி இருக்கும், அஸ்தக்கள் இருக்கும். அதை அப்பாற்படுத்தும் விதமா இங்க மூக்குக்குள்ள தண்ணி லேசா போகணும். சரிங்க, போயிருச்சா? மூணு தடவை இப்பதான் கேட்கிற இடத்த. அதான் மூக்கு மெல்லி மட்டும் சேர்ந்துட்டீங்களா? அத்தை தங்கம் நீங்க மாத்துங்க, கேமரா மாத்துங்க, நீங்க வாங்க. தப்பு ஆ வாங்கிக்கோங்க. ரைட், நீங்க போங்க. அதான் நீங்க முதல்ல பிஸ்மி மூக்கு டக்குன்னு என் கூட வாங்க சீக்கிரம். அதுக்கடுத்து என்ன மூக்கு கழுவுறதுக்கு முகம் கழுவணுமா? முகத்துல என்ன சொன்னோம்? இவர் இந்த முடி முளைக்கிற இடத்துல இருந்து இந்த பகுதி, இந்த காது சேனை பகுதி வரைக்கும் கழுவணுமா? இவர் தண்ணி எடுத்துட்டீங்களா? மூணு தடவை எல்லா பக்கம் பட்டுச்சா? கண்ணாடி போட்டு பெரிய சிரமம். ஒன்னா ஏய் அங்க ஒரு மூஞ்சி கழுவு சொன்னா முகத்த கழுவி வச்சா? கழுவி வச்சு எல்லா பக்கமும் பட்டுச்சா? பட்டுச்சு. அடுத்தது கையை கழுவணுமா? கை என்ன? இரு முழங்கை மொழி உட்பட கழுவுதல். இவர் ஓகேவா? இரு முழங்கை மூணு தடவை கழுவிட்டீங்களா? அங்கங்க ஏய் முழங்கை மொழி உட்பட மூணு தடவை கழுவிட்டீங்களா? அதுக்கப்புறம் தலைக்கு நான்கில் ஒரு பங்கு மசகு, தலை முழுவதும் மசகு செய்யற சுண்ணத்து தானே. இவர் தண்ணி எடுத்தாச்சா? நல்லா கவனி தம்பி, என்னை கொஞ்சம் போக்கஸ் பண்ணுங்க. இங்க வருங்க, இந்த மூணு விரல் உட்பகுதி இருக்குல்ல, இந்த இந்த ரெண்டு மோதிர களிமா விரலையும் நீட்டிட்டு கட்டை விரலையும் நீட்டிட்டு ஈரக்கையோட இந்த மூணு பகுதியினுடைய உட்பகுதியை தலையை வச்சு தெரியுதா? இப்படி இப்படி தலை பேக் சைடு வந்தீங்க காட்டுமா? காட்டினதுக்கு அப்புறம் இந்த பின்பகுதி இருக்குல்ல, அந்த கையினுடைய முன்பகுதி, அதை பின்னாடி திருப்பி புடனிக்கு, சரியா? செஞ்சாச்சா? அதுக்கப்புறம் புடனிக்கு செய்ய முஸ்தப இங்க வருங்க தம்பி, எனக்கு முதல்ல கவனிக்கணும். அதுக்கப்புறம் காதுக்கு இந்த ரெண்டு விரல மீதி இருக்கா, இந்த காதுக்கு உள்ள விட்டு இப்படி மசல் இன்னொரு செஞ்சு காட்டுறேன் பாருங்க தாலீமுக்காக. ஏன்னா ஒரு தடவை தான் செய்யணும் மசல் தலைக்கு, மூணு தடவை செய்யக்கூடாது. இருந்தாலும் உங்களுக்கு கத்துக் கொடுக்கறதுக்கு தம்பி இங்க வருங்க, இந்த ஒரு தண்ணியை நனைச்சிட்டோம், ஓகேவா? நனைச்சதுக்கு அப்புறம் இந்த பகுதி விரலினுடைய உட்பகுதியை தலையில தெரியுதா? கையை மேல தான் தூக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கையினுடைய இந்த வெளிப்பகுதி படனிக்கு மசகு செய்யறோம். அதுக்கப்புறம் இந்த நம்ம தண்ணி படான்னு தூக்கி வச்சிருந்தோம் ரெண்டு கையை, அதை கொண்டு காதுக்கு மசகு செய்யறோம். சரிங்க, இது நான் வரேன். ஆஹ் கரெக்ட் கரெக்ட். ரக்கி சார் ஜூம் பண்ணுதா? ஆ சூப்பர். ஆ அருமையா செய்யறாரு பாரு. இந்த பகுதி போடணுமா? ஆ இந்த பகுதி புடனியில் போடணும். ரைட். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு விரல காது ஃபுல்லா மசகு செய்யணும். ஆ செஞ்சுட்டார்.
செஞ்சுட்டுமா? இப்ப அடுத்து கால் மட்டும் தானே கழுவணும். கால்ல தான் ரொம்ப கவனமா இருக்கணும். என்னன்னா நிறைய பேர் காலை சொட்ட விட்டுருவாங்க. ரெண்டாவது காலையும் கோதணும். தாடி நம்மளுக்கு இல்ல தானே, தாடி அஜிரத்து கொஞ்சோண்டு இருக்கு, இருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? தாடியை முகம் கழுவுறப்பவே தாடியை இப்படி கோதணும். உங்களுக்கு தாடி இல்லாதங்காட்டி தாடி வந்ததுக்கு அப்புறம் போடுங்க. அஜரத்துக்கு அடர்ந்த தாடி இல்ல, அதனால அது செய்யல. கொஞ்சம் நல்ல அடர்ந்த தாடி இருந்துச்சுன்னா அப்படி செய்யணும். ஓகேவா? இப்ப காலை கழுவுறதுல முதல்ல எந்த உறுப்புமே வலது புறத்துல ஆரம்பிக்கணும். கையை தான் ஒண்ணு முதல்ல வலது புறத்துல, அப்புறம் இடது புறத்துல மூணு தடவை. அதே மாதிரி காலை வரும், காலை இந்த ஓகே எல்லா பக்கமும் தண்ணி போடுதான்னு கவனிச்சுக்கிறோம். அந்த நம்ம சொன்ன பகுதியில் செஞ்சுட்டோமா? இங்க வருங்க தம்பி. அடுத்து இடது கை விரல தம்பி இங்க கவனிங்க. இந்த காலை கொஞ்சம் எனக்கு உடம்பு இதா இருக்கிறங்காட்டி நான் செய்ய உங்களுக்கு எப்படியோ இங்க வரு. ஏ அப்படி ட்ரெஸ் மேல எல்லாம் வைக்காத, ட்ரெஸ் மேல ஈரமாகும்ல. இங்க வரு, ஏதாவது ஒரு விரல இந்த விரலோட இடுக்குல இங்க இருக்காங்க, இடுக்குல நல்லா பிதுக்கி விட்டு இப்படி உள்ள விரல் விட்டு இதுக்கு பேரு கை கால் விரல்களை கோதுதல். அதுக்கப்புறம் இந்த கையை கழுவிக்கணும். ஏன்னா உள்ள ஏதாவது அழுக்கு இருக்கும், அழுக்குப்பட்டிருக்கும். கழுவிட்டு அடுத்தது இந்த கால், இடது கால், எல்லா பக்கமும் தண்ணி போடுதான்னு பாத்துக்கணும். முதல் முறையா இத எந்த பக்கம் உங்களுக்கு வசதி இருக்கோ உள்ள அப்படியே அவங்க விரலுக்குள்ள நல்லா கோதணும் மூணு தடவை. கால்ல என்ன செய்ய மாட்டாங்கன்னா நிறைய பேர் மூணு தடவை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு செஞ்சுட்டுமா? ஆ செஞ்சாச்சா? கோதியாச்சு. இத இப்ப நான் உங்களுக்கு சொல்லி தர்றதுக்கா பேசணும்ப்பா, மற்ற நேரத்துல பேசுறது அவசியம் இல்லாம பேசக்கூடாது. ஆஹ் பாவத்தை நோக்கி பேசிட்டு ஓகேங்களா? இப்போ எல்லாம் ஒளி செஞ்சுட்டோம். கடைசியா ஒளி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒலுவுடைய தண்ணி, வலுவுடைய தண்ணின்னு இருக்கு. அதுவும் ஒரு சிறந்த முறை. ஒளி செஞ்சது மிச்சம் இருக்கு. நம்ம பாத்திரத்துல ஒளி செஞ்சா கொஞ்சம் இருக்கும்ல, அந்த தண்ணி எடுத்து கொஞ்சோன்னு பிஸ்மில்லா அந்த தண்ணி குடிக்கிறது ரொம்ப விசேஷம். ஓகேவா? ஒளி செஞ்சு கொஞ்சோன்னு எடுத்து குடிக்கணும். குடிங்க லேசா. ஆஹ் ஓகே, ஏறத்தாழ எல்லாத்தையும் நம்ம சொல்லிட்டோம். இப்ப துவா ஓதணும். இந்த துவா யார் இப்ப நம்ம செஞ்சது அஹ்சனுல் உலு, சுன்னத்து, முஸ்தஹப்பு எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணி இது பண்றோம். எந்திரிங்க. இப்ப துவா, துவா யாருக்கு தெரியும்? மனப்பாடமா தெரியும். சரி, நான் சொல்லி ஒளி செஞ்சு முடிச்சோன்னு ஓதுற துவா. ரக்கீஸ் முகத்தை ஜூம் பண்ணுங்க. இப்ப எவ்வளவு அழகா பிரகாசமா இருக்காரு, இஹ்லாஸான பையன். ஆஹ் அல்லாஹ் அவருக்கு பரக்கத் செய்யட்டும். இப்ப நம்ம மதரசால எல்லாரும் ஏறத்தாழ ஒரு நாற்பது பசங்க இருந்தாலும் வந்து நாற்பது பேர் இங்க வள வளன்னு இருப்பாங்கன்னா உங்களுக்கு இது பண்ற இந்த வீடியோ பார்த்து எல்லாரும் இது பண்றோம். ஓகேவா? சொல்லுங்க. அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வ அஷ்ஹ அல்லா இலாஹ இல்ல வஹதஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வஜஅல்னி மினல் முத்தத்தஹிரீன். ஓகேவா? இதுதான் துவா. இந்த துவாவுடைய மீனிங் மட்டும் இல்ல, இது வந்துட்டு திர்மிதி ஷெரீப், நம்ம ஓதன துவா திர்மிதி ஷெரீப்ல இருக்கு. இந்த கடைசி அல்லாஹ் மஜஅல்னி மினத் தவ்வாபீன வஜஅல்னி மினல் முத்தத்தஹிரீன், இது இல்லாம சில ஹதீஸ் கிதாபுல வேற சில கிதாபுகளும் இருக்கு. ஓகேங்களா? இந்த துவாவுடைய மீனிங் என்னன்னா, அஷ்ஹது நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ் இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை, வஹதஹு அவன் தனித்தவன், லா ஷரீக லஹு அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை, வஅஷ்ஹது இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அன்ன முஹம்மதன் நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்துஹு அவனுடைய உண்மை அடியார், உரிய அடியாருமாய், வ ரசூலுஹு உண்மை திருத்தூதருமாய் இருக்கும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அல்லாஹு மஜஅல்னி யா அல்லாஹ் எங்களை என்னை ஆக்கு, மினத் தவ்வாபீன் உனக்கு உன்னிடம் பாவ மன்னிப்பு தேடியவர்கள் கூட்டத்தில் என்னை ஆக்கு, வஜஅல்னி இன்னும் என்னை ஆக்கு, மினல் முத்தத்தஹிரின் சுத்தமானவள ஆக்கு அப்படிங்கிறது. அப்படியே இப்படி வந்து உட்காருங்க, ஒரு சின்ன செய்தி சொல்லி முடிச்சிடலாம் வாங்க. அதை நீங்களே கேமரா ஃபாலோ பண்ணுங்க. இப்ப அடுத்தது என்னன்னா, இப்ப நம்ம இந்த ஃபிக்ஹு கலை, இந்த மாதிரி மார்க்க சட்டம், இந்த மாதிரி நிறைய இருக்கு நமக்கு கொண்டு வந்து சேர்த்ததுல. நம்ம இப்ப ஓதிட்டு இருக்கிறது ஹனஃபி மதுஹபு, இன்னும் ஷாஃபி மதுஹப் இருக்கு. மற்ற இந்தியாவில ரெண்டு மதுஹப் தான் இருக்கு, மாலிக் மதுஹபு, ஹம்பலி ஷாஃபி மதுஹபு இருக்கா, ஹம்பலி மதுஹப்ல இருக்கு. உட்காருங்க. இதுல நமக்கு இந்த அழகான வாசக முறை இவ்வளவு எளிமையா தமிழ்ல ஒவ்வொரு வார்த்தைக்கு அவ்வளவு கனமான அவ்வளவு பொருள் செறிந்த விஷயத்தை எடுத்து கொடுத்தவங்க சிம்த் சுபியானுடைய யூசுப் lebbai அம்மா பட்டணமே பெரிய சூஃபி. அதே மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் அழகான பாடல்களை சொல்லியிருக்கிறார். யாருன்னா தொஹ்ஃபத்துல் அத்ஃபால்னு ஒரு அரபு தமிழ் கிதாப். அதுல அந்த பாட்டு சின்னது, இப்ப நம்ம எவ்வளவு சிரமப்பட்டு இது பண்ணோம்ல, இதை எவ்வளவு சுருக்கமா சொல்லலாம்னு பாரு. அல்லாஹ்தனை புகழ்ந்து அஹ்மத ரசூல் நபிக்கும் வள்ளல் கிளையோர்க்கும் வரிசை சஹாபிகட்கும் அழகாய் தொடர்ந்தவர்க்கும் அரிய சலாம் சலாத்துரைத்து தொழுகை கருமங்களை துலக்குகிறேன் கேட்டறிங்கள். உடையோன் தனை வணங்க ஒழு செய்ய வேண்டும் அதை முறையின்றி விட்டவர்கள் மெய்த்தொழுகை கூடாது. உழுவின் ஃபர்ல் எத்தனை நாளா? உழுவினில் நாலு ஃபரல் உண்டதனை கூறுகிறேன். துலங்கும் மதிமுகத்தை தூதாய் கழுகிறதும் இருமூலங்கைகள் மொழி ஈராய் கழுகிறதும் சிரசினில் நாளில் ஒன்றை சீர்மசகு செய்கிறதும் காலிரு கரண்டை வரை கழுகிறதும் ஃபரலாகும். இது ஃபரல் முடிஞ்சா அது சுன்னத் ஆரம்பிப்பா. துய உழுவிலுள்ள சுன்னத்துகள் கேளும் முதல் நீயத்து செய்கிறதும் நீ பிஸ்மி ஓதுறதும் இருகை மணி கட்டளவும் இயல்பாய் கழுகிறதும் நாசிக்கு நீர் செலுத்தி நன்கு சுத்தம் செய்கிறதும். இப்படியே அந்த அந்த கிதாபு அதே அதிகமான இடத்துல இது தொழுகையினுடைய பாடம் எல்லாமே வரும். இந்த பாட்டல் வடிவத்துல கொடுத்திருக்காங்க. அவங்க எல்லாம் பெரிய சூஃபியாக்கள் ஹனஃபி மதுஹப்ல. அதே மாதிரி ஷாஃபி மதுஹப்ல அஹ்காமுல் முஸ்லிமீன் மகானி போன்ற பெரிய கிதாப் இமாமுல் அருஸ் நாயகம் அவங்க எழுதியிருக்கிறாங்க. அவங்க பேர்ல சின்ன ஒரு ஃபாத்தியா ஓதி நம்ம ஏன்னா உங்க ஊருக்கு வந்தோம், நம்ம வழக்கமா எங்க போனோம் ரெண்டு இது போடுவோம். போன வருஷமும் இந்த வருஷம் அசரத்துக்கு ஒழுவினுடைய கைஃபியத் கண்டிப்பா போகணும்னு பிரியமா கேட்டுட்டு இருக்காங்க. மூணாவது வீடியோவும் போட்டோம்.
நம்ம நம்மளுடைய ஃபக்கீகள், சூஃபியாக்கள், நம்மளை வழி நடத்துறவங்க நாளை சொர்க்கத்துக்கு அவங்க கூட இருக்கக்கூடிய நசீப் அல்லாஹ் தரணும் நியத்துல இன்ஷா அல்லாஹ் சின்ன அசது உண்டாங்களா? அதுங்க அது ஒரு சின்ன துவா ஓதிக்கலாம் அதுங்க. வாங்க, அவ்வளவுதான் ஓதி. அதுதான் வீடியோ தான் அது எங்களுக்காக நீங்க தான் ஓதணும். சின்ன கசுரன் சுருக்கமா. சரி, சின்னதா ஓதிக்குவோம். அவங்க பேர் அல் ஃபாத்திஹா. அவுது பில்லா. வீடியோ அப்படியே ஃபாலோ பண்ணு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹுஸ் ஸமத் லம் யலித் குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹுஸ் ஸமத். மின் ஷர்ரி மா கலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் மின் ஷர்ரி. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وآله وصحبه عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم زين قلوبنا بنور معرفتك يا رب العالمين. اللهم علمنا بما ينفعنا. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع بها. யா அல்லாஹ், எங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக. ரப்புல் ஆலமீனே, எங்களுடைய ஈமானை ஆழமானதாக ஆக்கி அருள்வாயாக. எங்கள் இஸ்லாத்தை அழகானதாக ஆக்கி அருள்வாயாக. எங்களுடைய ஞானவான்கள், சூஃபிகள், ஃபக்கீகள், எங்களுடைய அத்தனை பெரியவர்கள் ஞானவான்களுடைய பொருட்டாலும் எங்களுடைய ஈமானினை ஆழமானதாகவும் இஸ்லாத்தை விட்டு தராத மனோநிலையும் எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் ஹயாத் இருக்கும் வரை நாங்கள் அஹ்லுசுன்னத் வல் ஜமாத்தில் பிடித்தமானதாக இருக்கக்கூடிய நல்ல நசீபை தருவாயாக. எங்களுடைய முன்னோர்களான அந்த ஞானவான்களுக்கு எத்தகைய ஒரு ஈமானையும் உன்னையும் உன்னுடைய தூதரையும் நெருங்குகிற ஒரு சூழலையும் கொடுத்தாயோ அது போன்று எங்களுக்கும் வாய்த்து நாளை அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் வீற்றிருக்கிற நல்ல நசீபை எங்களுக்கெல்லாம் தருவாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்து ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கி சையதுனா முஹம்மதின் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னொன்னு இன்ஷா அல்லாஹ் நமக்கு இந்த ஊர்ல இந்த மதரசாவை நடத்தக்கூடிய சம்மர் கிளாஸை நடத்தக்கூடிய வாய்ப்பு கொடுத்த ஊர்ல இருக்க எல்லாத்துக்கும் நிர்வாகம் அத்தனை ஷாவுல் இப்ப நமக்கு இதை ஏற்பாடு பண்ணிருக்க தரங்கம்பாடி ஜமாத்து பேஷிமா மஸ்ஜித் அவங்க இதை நமக்கு இந்த சிலபஸை வகுத்து கொடுக்கறதுக்கு உதவி செஞ்ச எங்க டீம் நாங்க நாலு பேர் நண்பர்கள் எல்லாத்துக்குமே அல்லாஹ் நல்ல பரக்கத்து செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு உட்காருங்க. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.